வணக்கம். இன்றைய உணவே மருந்து பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது புரதம். உயிர் பொருள்லேயே மிக முக்கியமானது புரதம்தான். உடல் உறுப்புகளோட இயக்கத்திற்கும் ஒவ்வொரு கட்டத்திலும் புரதத்தோட தேவை அவசியம். பொருட்களை உருமாற்றி சக்தி பிறப்பிக்கும் வேலையை புரதம் செய்யுது. செல்லோட இயல்பு உறுப்புகளை தயாரிக்கிறதுலையும் புரதம் பெரும் பங்கு வகிக்குது. ரத்தத்துல கலந்து உடல் உறுப்புகளை இயங்க தூண்டுகிற ஹார்மோன் தான் புரதங்கள். உடலின் பல்வேறு சுரப்பிகள் இந்த ஹார்மோன்களை சுரக்கிறது. உடலில் உள்ள நீரை பல பாகங்களிலும் சமமா விநியோகிக்கவும் இது உதவுது. இரத்த பிளாஸ்மாவும் உடல் தசைகளுக்கு வேண்டிய பிராண வாயுவை சுமந்து செல்லும் இரத்த சிவப்பணுக்கள்ல உள்ள ஹீமோகுளோபினுமே புரதங்கள் தான். பரம்பரை குணங்களை எடுத்து செல்லும் பணியாற்றும் குரோமோசோமும் புரதம்தான். புரதங்களோட அணுக்கள் மிக பெருசு. புரத அணு கூட்டம் அமினோ அமிலம் அப்படிங்கிற விசித்திர பொருளால ஆனது. அரிக்கும் தன்மையுள்ள ரசாயன பொருளான காரமும் திராவக வகையை சேர்ந்த அமிலமும் ஒருங்கே தன்னில் கொண்டதுதான் அமினோ அமிலம். இது ஆங்கிலத்துல ஹமியோட்டெரிக் அப்படின்வாங்க. இது ஒரு அணுவோட அமிலப்பகுதி அடுத்த அணுவோட காரப்பகுதியோட முறையா சேரும். இந்த நெடுஞ்சங்கிலி தொடர் போல நடைபெறுது. இந்த இணைப்புக்கு பெப்டைட் இணைப்பு அப்படின்னு பேரு. இந்த இணைப்போட விளைவாத்தான் முதல்ல பெப்டைட் அப்படிங்கிற பொருள் கிடைக்கும். இந்த சங்கிலி தொடர் நீள நீள பெப்டைட்டுகளிலிருந்து பன்மை பெப்டைட்டும் இறுதியா புரதமும் கிடைக்கும். ஜீரணத்தால வாயில புரதங்கள் ஜீரணமாகும் போது இந்த பெப்டைட் இணைப்புகளே உட்பட்டு நீக்கப்படுது. அதனால தான் புரதங்களோட இயைபு உறுப்புகளான அமினோ அமிலங்கள் விடுபட்டு தனித்தனியே தோணுது. புரதங்கள்ல ரெண்டு வகை இருக்கு. ஒன்று சாதாரண புரதம், இவை வெறும் அமினோ அமிலங்களால மட்டும் ஆனது. பால், முட்டை இவற்றில் உள்ள அல்புமின், தசையில் உள்ள மயோசின், நகம், சருமம், ரோமம் இவற்றில் உள்ள கெரட்டின், இது எல்லாமுமே புரத வகை, இந்த வகையை சார்ந்தது தான். மற்றவை செயற்கை புரதம், அதாவது அமினோ அமிலம் மட்டும் இல்லாம பிற இயைபு உறுப்புகள்லாம் ஆகும். அதாவது பாஸ்பாரிக் அமிலம், லோகம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு இதெல்லாம் ஒன்றா இருக்கலாம். பாஸ்பாரிக் அமிலமும் அமினோ அமிலமும் சேர்ந்து உண்டான புரதங்கள் பாஸ்போ புரதங்கள்னு அழைக்கிறது உண்டு. அந்த மாதிரி உலோக புரதங்கள் கொழுப்பு புரதங்கள்னு அழைக்கப்பெறும். பாலில் முக்கிய புரதம் கசின் பாஸ்போ புரதம். இது கால்சியம் உப்பா பாலில் இருக்கு. உமிழ்நீர் இந்த கசினை பாரகசின் என்னும் பொருளா மாற்றி வருது. இந்த பாரகசின் கால்சியம் உப்பு நீரில் கரையாது. அதனால தான் இது தயிரா மாறி வரும். பால் தயிராவதோட ரசாயன தத்துவம் இதுதான். உலோக புரதத்திற்கு சிறந்த உதாரணம் ரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களுக்கு நிறமளிக்கும் ஹீமோகுளோபின். ஒவ்வொரு ஹீமோகுளோபின் அணுவிலும் 4 இரும்பு அணுக்கள் இருக்கு. இந்த இரும்பு அணுக்கள் பிராணவாயுவோட சேரல, பிராணவாயு கலந்த ஹீமோகுளோபின் ரத்தத்துல உடம்பில் உள்ள செல்களுக்கு போய் அங்கங்கு நடக்கும் ரசாயன மாற்றங்களுக்காக பிராணவாயுவை அழிச்சிட்டு வெறும் ஹீமோகுளோபினா மாறும். இந்த ஹீமோகுளோபின் நுரையீரலுக்கு போய் மீண்டும் பிராணவாயுவை ஏற்று அதை செல்களுக்கு கொண்டு போய் கொடுக்கும். இப்படி பிராணவாயுவை சுமந்து செல்லும் வாகனமா இது இருக்கு. இந்த வேலையை அதுல இருக்கிற இரும்பு தான் முக்கியமா செய்யுது. பெரிட்டின் அப்படிங்கிறது மற்றொரு இரும்பு புரதம். இது கல்லீரல், மண்ணீரல், எலும்பு இதிலெல்லாம் இருக்கும். உடம்புக்கு வேண்டிய இரும்பு சேமிப்பே இந்த புரதம். நம்ம உடம்புல இரும்பு சத்து குறையிற காலத்துல இந்த பெரிட்டினின் இரும்பு எடுத்துக்கும். ரோடாப்சின் அப்படிங்கிறது விழித்திரையில இருக்கு. இது கண் பார்வைக்கு உதவும். இது விட்டமின் ஏயோட தொடர்புடையது. புரதப் பொருட்களுக்கு இறுதி மூலாதாரம் தாவரங்கள் தான். மண்ணில் இருக்கிற பல வகை பாக்டீரியாவோட உதவியால தாவரங்களுக்கு வேண்டிய நைட்ரேட் உப்புக்கள் கிடைக்குது. இந்த உப்புக்கள் நீரில் கரைந்து வேர் மூலம் தாவர உறுப்புகளுக்கு போகுது. அங்க முதல்ல நைட்ரேட்டுக்கெல்லாம் ஆகுது. அதுல இருந்து அம்மோனியா வாயு உண்டாகுது. அந்த அம்மோனியாவிலிருந்து தாவரங்கள் முதல்ல அமினோ அமிலங்களையும் பின் புரதங்களையும் தயாரிக்குது. இப்படி தயாரான புரதங்கள் பெரும்பாலும் விதைகளில் தான் அதிகம் சேர்த்து வைக்கப்படுது. அதனால தான் மற்ற பொருட்களை விட விதைகளில் அதிக புரதம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வருங்கால மூளைக்கு உணவு வேண்டும்ன்றதுக்கு தான் விதையில அதிகமாக புரதம் சேர்த்து வைக்கப்படுது. மனுஷனுக்கு தினசரி புரதம் தேவை. அவனோட உடலோட எடைக்கு தக்கபடி தேவையோட அளவு மாறுபடும். ஒவ்வொரு பவுண்டு எடைக்கும் அரை கிராம் புரதம் வீதம் தேவைப்படுது. இது குறைஞ்சபட்ச அளவு. ஆனா வளர்ற குழந்தைகளுக்கும் கர்ப்பிணிகளுக்கும் பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கும் அதிகப்படி புரதம் தேவை. புரதங்கள் ஜீரண கால்வாயில் சிதைக்கப்பட்டு பலவிதப்பட்ட அமினோ அமிலங்களாக மாற்றப்பட்ட பின்னரே கிரகிச்சு கொள்ளப்படும். இந்த பல்வேறு விதமான அமினோ அமிலங்களுக்கு பல்வேறு பணிகளும் முக்கியத்துவங்களும் இருக்கு. கார்போஹைட்ரேட், கொழுப்பு இவை போல் இல்லாம இந்த அமினோ அமிலங்கள் தேவை அனுசரித்து புரதங்களை பொறுக்கி உண்ண வேண்டியது அவசியமாகுது. மனுஷ தேவைக்காக புரதத்தை ஏதாவது ஒரு உணவிலிருந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது கிடையாது. உணவுல இன்றியமையாது இருக்க வேண்டிய அமினோ அமிலங்கள் 9. அவையும் அது தேவை. அதாவது அமினோ அமிலங்கள் tryptophan, histidine, methionine, lysine, threonine, valine, isoleucine, phenylalanine, leucine. இது இல்லாமையும் வேறு சில அமினோ அமிலங்கள் உடலுக்கு தேவைனாலும் அவற்றை உடம்பே தயாரிச்சுக்கும். அது என்னன்னா சில்டைசின், டைரோசின், சூர்ஜினின். ஒரே ஒரு புரதப் பொருள்லேருந்து இந்த அமினோ அமிலங்கள் அனைத்தும் கிடைக்காது. வேண்டிய அளவு அமினோ அமிலங்களும் ஒரே புரதப் பொருள்ல இருந்து கிடைக்குது. உதாரணமா சோளம், பார்லி, கோதுமையில் உள்ள புரதங்கள் உடல் வளர்ச்சிக்கு இன்றியமையாதவை அல்ல. ஏன்னா அவற்றில் முக்கியமான லைசின் இல்லை. அதனால தான் உடல் வளர்ச்சிக்கு இந்த உணவுகள் உதவாது. ஆனா அரிசியில வளர்ச்சிக்குரிய புரதங்கள் இருக்கு. ஆனா அவற்றோட அளவு குறைவா இருக்கிறதுனால அரிசி உணவும் நம்மளுக்கு பெருசா உதவுறதில்லை.
ஒரு காலத்துல மிருகங்கள்லேருந்து கிடைக்கும் புரதங்கள் முதல் தரமானவைன்னும் தாவர புரதங்கள் இரண்டாம் தரம்னு ஒரு எண்ணம் இருந்தது. ஆனா இப்ப பாகுபாடு பார்க்க வேண்டியதே கிடையாது. இறைச்சி, பால், தானியங்கள், பருப்புகள், கொட்டைகள் எல்லா வகை உணவில் உள்ள புரதங்களை கொண்டு தான் மனுஷ உடலுக்கு தேவையான புரதங்களை தயாரிச்சு கொள்ள முடியுது. தாவர புரதங்களும் அப்படியே நமக்கு உதவுறது கிடையாது. நமக்கு தேவையான புரதங்கள் மாறுபட்டவையா இருக்கிறதுனால மிருக தாவர புரதங்களிலிருந்து நமக்கு தேவையான புரதத்தை தயாரிச்சுக்கலாம். ஒரு வகைப்பட்ட உணவு மாத்திரமே மனுஷனோட புரத தேவையை பூர்த்தி செய்யறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால மிருக புரதங்கள் முதல் தரம்னோ தாவர புரதங்களை விட நல்லதுன்னோ சொல்றதுக்கு கிடையாது. ஆனால் மிருக புரதங்கள் தாவர புரதங்களை விட எளிதா ஜீரணம் ஆகுறதுனால அதை அதிக அளவில் குழந்தைகளுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் கொடுத்தா நல்லது. புரதத்துல தாவர மூலாதாரங்கள் விதைகள் தான். ஆகவே நம்ம எந்த அளவுக்கு புரோட்டீனை நம்ம எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம உடம்பு நல்லா இருக்கும். ஏன்னா நண்பர்களே, இந்த வாரம் புரோட்டீனை பற்றி நம்ம மிக விரிவாக பார்த்தோம். அடுத்த வாரம் விட்டமின்களை பற்றி பார்க்கலாம். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்டுகளை கருத்துக்களில் தெரிவிங்க. நன்றி.